தலைப்பு: ஒரு ஆசிரியை விதைத்த கலெக்டர். குறிக்கோள் தெரியாமல் சென்ற சிறுமி ஒரு வார்த்தை மாற்றிய வாழ்க்கை. வகுப்பறை சுவரில் எழுதிய அந்த ஒரு வரி ஒரு மாணவியின் நெஞ்சிலும் நாட்டின் வரலாற்றிலும் இடம் பிடித்தது. அழகு, அறிவு, சுதந்திரம் அனைத்தும் இருந்தும் ஒரு மாணவிக்கு வாழ்க்கையின் பாதை தெரியவில்லை. அப்போது அவள் வாழ்க்கையில் வந்தார் ஒரு ஆசிரியை. நேர்மறை வார்த்தைகள், மாற்றத்தை உணர வைக்கும் வகுப்புகள், கனவுக்கான தூரத்தை உணர்த்தும் தருணங்கள். நெல்லையிலிருந்து நாட்டின் மேடைக்கு பயணம். இது ஒரு ஆசிரியையின் நம்பிக்கையும் ஒரு மாணவியின் உழைப்பும் இணைந்த உருவம். கலெக்டர் கீர்த்தனா. கதையின் தலைப்பு: ஒரு ஆசிரியை விதைத்த கலெக்டர். நெஞ்சை நனைக்கும் ஒரு மாணவி ஆசிரியையின் உறவுக் கதை. என்ன செய்யணும்? என்ன ஆகணும்? நான் எதற்காக படிக்கணும்? யாருக்காக நான் நல்லவளாக வேண்டும்? இவையெல்லாம் பதினைந்து வயதான கீர்த்தனாவின் மனதுக்குள் பதுங்கியிருந்த கேள்விகள். அவளது அந்த கேள்விகளுக்கான விடை அவளுடைய ஆசிரியை. நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் சிபிஎம் பள்ளி. அதில் படிக்கிறாள் கீர்த்தனா. அறிவு, அழகு, சுதந்திரம், மென்மை அனைத்தும் கலந்த ஒரு மாடர்ன் கேர்ள். அவளது பெற்றோர் அவளுக்கு எதிலும் கட்டுப்பாடுகள் விதிக்கவில்லை. தனி அறை, தனி மொபைல், தனி டிசிஷன்ஸ். ஆனால் இந்த சுதந்திரத்தில் வழிகாட்டும் ஒளியில்லா ஒரு குழப்பம். அவள் கேட்கிறாள், நான் என்ன ஆகப் போறேன்? கீர்த்தனாவுக்குள் குரல் இருந்தது. ஆனால் அந்த குரலுக்கு வழி கிடைக்கவில்லை. அவளது சாமான்யமான பள்ளி வாழ்க்கையில் நுழைந்தார் செல்வி டீச்சர். சமூக அறிவியல் பாடத்தை நூலாக அல்ல, நூற்றாண்டு விழா போல உயிரோட்டமாய் கற்பிப்பவர். அவரது வாயிலிருந்து வரலாறு, அரசியல், சட்டம், சமூகம் எல்லாமே புத்துணர்வுடன் வந்தது. ஒரு நாள் இந்திய நிர்வாகம் பற்றி பேசும்போது டீச்சர் சொல்வதை கீர்த்தனா ஆர்வமுடன் கேட்கத் தொடங்கினாள். அவளது விழிகள் ஜொலிக்கத் தொடங்கியது. அதை பார்த்ததும் செல்வி டீச்சர் உணர்ந்தார். இந்த கீர்த்தனாவிடம் ஒரு கனவு இருக்கு, அது தூங்குது, அதை கிளப்பணும் என்று. அந்த நாள் வாழ்க்கையை மாற்றிய நாள். கீர்த்தனா ஆசிரியரிடம், கலெக்டராகிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எப்படி ஒரு மாவட்டத்தையே மாற்றுகிறாங்க என்று கேட்டாள். செல்வி டீச்சர் அதற்கு பதில் அளித்தார். மாவட்ட மக்களின் கண்ணீரை துடைக்கலாம், கல்வியின்றி தவிக்கும் பசங்களுக்கு கல்வி கொடுக்கலாம், பெண்களின் உயிரை பாதுகாக்கலாம், மாற்றத்தை உருவாக்கலாம். கீர்த்தனா கேட்டாள், அவர்களுக்குச் சாதிக்க வாய்ப்பு எப்படி வந்தது? டீச்சர் சொன்னார், அவங்க தங்களால மாற்றம் செய்ய முடியும்னு நம்பினாங்க, அதனால்தான் எல்லாமே நடந்தது என்றார். மாற்றம். அந்த ஒரு வார்த்தை கீர்த்தனாவின் இதயத்தில் ஒரு தீபத்தை ஏற்றியது. ஒரே நொடியில் அவளது பாதை மாறியது. அந்த நாளிலிருந்து கீர்த்தனாவின் நோக்கம் உறுதியானது.
நான் ஒரு நாள் கலெக்டர் ஆகணும், என் வழியை கண்டுபிடிச்சாச்சு என்று சிந்திக்கத் தொடங்கினாள். அவளின் சிந்தனைக்கு செல்வி டீச்சர் தந்த முன்னோடி செயல்கள். கீர்த்தனாவுக்கு என தனி நூல்கள், தகவல்கள், இந்திய பாலிடிக்ஸ் பார்க்கும் இளையர் போன்ற சிறந்த புத்தகங்கள். அவளது நடையை நோக்கித் திருப்பிய விழா உரைகள், கவிதைகள். பள்ளி எதிரில் உள்ள ஸ்லம் பகுதியில் கல்வி அங்கீகாரம் பற்றி ப்ராஜெக்ட் செய்ய வாய்ப்பு. டீச்சர் சந்திக்காத நாளில்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆர்டிக்கல், ஒரு புதிய அறிவு, குறுகிய கட்டுரைகள், சட்டபூர்வமான அறிவுரைகள். நீயே உன்னோட ஹீரோயின் என்ற மனதில் விதைத்த வார்த்தைகள். போர்ட் எக்ஸாம் முடிவடைந்ததும் டீச்சர் ஒரு கடிதம் கொடுத்தார். நீ கலெக்டரான பிறகு இந்த கடிதத்தை திறக்கணும் என்றார். பத்து ஆண்டுகள் கழித்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மிகுந்த பதற்றத்துடன் டிவி ஆங்கர்ஸ். இதுதான் நம்ம மாவட்டத்தின் முதல் young woman collector I A S officer Keerthana ji. அவள் கைகளில் ஒரு பழைய பழுப்பு நிறக் கடிதம். அதனை திறக்கிறாள். அதில் எழுதப்பட்டிருக்கிறது: வகுப்பறையில் உன் விழிகளில் நான் பார்த்த ஒளியே என் நம்பிக்கையின் ஆதாரம். நீ வளர்ந்தது நான் உயர்ந்தது போல் உணர்கிறேன். இன்று நானும் கலெக்டர் ஆனது போல உணர்கிறேன். உன் ஆசிரியை செல்வி. நியூஸ் ரிப்போர்ட்டர்கள் ஆர்வத்துடன் கேட்கிறார்கள், நீங்கள் இந்த பதவிக்கு வந்ததற்கான முக்கிய காரணம்? கீர்த்தனா மெதுவாக சிரித்தாள். ஒரு ஆசிரியையின் நம்பிக்கை. ஒரு வகுப்பறைச் சுவரில் எழுதிய ஒரு வரி தான் என் வாழ்க்கையை மாற்றியது. மாற்றம் வரவேண்டும் என்றால் நீயே முதலில் மாற வேண்டும். நிருபர்கள் டிவி சுவரில் ஒரு வரி, ஒரு ஆசிரியின் விழியில் ஒரு நம்பிக்கை, மாணவியின் நெஞ்சில் ஒரு விதை, மாவட்ட மக்களின் எதிர்காலத்தில் ஒரு ஒளி. ஒரு ஆசிரியை, ஒரு வார்த்தை, ஒரு மாணவி, ஒரு கனவு. அது போதும், ஒரு மாவட்டத்தின் முகத்தையும் மாற்ற முடியும் என்று ஆசிரியரைப் பற்றியும் கலெக்டர் கீர்த்தனா பற்றியும் சொல்கிறார்கள். டிவியை பார்த்து செல்வி டீச்சர் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த கதை பற்றி ஒரு கவிதை. வகுப்பறையின் மூலைக்குள் விழிகள் ஒன்று மிளிர்ந்தது. குழப்பங்களோடு வந்தாள். கனவுகளின்றி இருந்தாள். வழிகாட்ட ஒரு வார்த்தை. வாழ்க்கையில் வளர்ந்த நம்பிக்கை பயணமென அழைத்த ஒரு ஆசிரியை. பெருமிதமாய் எழுந்த மாணவி. நூலில் மட்டும் பாடம் இல்லை, உயிரில் உண்மை தேடினாள். மாற்றம் என்ற ஒரு மேழி வாழ்க்கை முழுக்க வழிகாட்டி. இன்று அந்த மாணவி மாவட்டத்திற்கு ஒளி, ஆசிரியின் கனவை நிஜமாக்கிய ஒரு வெற்றி.